ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? அஞ்சலி இருந்துக்கிட்டு அப்படியே ரொம்ப பிஸியாக சுற்றிக்கிட்டு இருக்கா. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸில் பெரிய பதவியில் இருக்கா இல்லையா, அதனால் அந்த திமிரு தான் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு பக்கம் அந்த திமிருன்னு சொல்கிறத விட இந்த ஆஃபீஸுக்கு சொந்தக்காரியே அவள் தான். அதனால் கொஞ்சம் ஓடி ஓடி உழைக்கணும்ல, அதனால தான் ரொம்ப பிஸியாக இருக்கா. இப்போ தாட்சாயணிக்கும் எஸ்எஸ்கேக்கும் பார்த்தீங்களா, தாட்சாயணி எஸ்எஸ்கே நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை வாங்கி கொடுத்தோம், இந்த வீடு சொத்து பற்றி எல்லாத்தையும் நம்ம வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தோம் அவங்கக்கிட்ட அவங்க பேரில். ஆனால் அவங்க நம்மளை இப்போ கண்டுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி இருந்துக்கிட்டு ஏற்றி ஏற்றி விட்டுங்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வேலை மறைமுகமாகவோ நேர்முகமோ பார்த்துருக்கோங்க. ஆனால் அது எதையுமே அவங்க மனசில் வச்சுக்காம இப்போ என்னென்ன பாடுபத்துறாங்க பார்த்தியா, என்னவே ஒரு ஆளாக கூட மதிக்கிறதில்ல அந்த அஞ்சலி. அவங்க அம்மா கிட்ட ஒரு காஃபி கேட்டேன்னா அது ஒரு குத்தம்னு சொல்லிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே போன்ற அளவுக்கு பேசிகிட்டு இருக்கா. ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு அமைதியாக இருக்கிறதுனா இருங்க, அதை விட்டுட்டு என் அம்மாவுக்கு வேலை வைக்கிறது இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மரியாதையும் இருக்காதுன்னு சொல்லிட்டா. எனக்கு ரொம்ப அவமானமே போயிடுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி சொன்னோடனே, ஆஹா அப்படி போதா வழி, பரவாயில்லையே, நீங்களும் எவ்வளோ பாடுபட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீட்டை வந்து அவங்களுக்கு மீட்டு கொடுத்தீங்க, உங்களுக்கே அவ்வளோ கதின்னா எங்களுக்கு எவ்வளோ மதிக்குவாங்க. அதனால் அது முதல்ல ஃபோன் பண்ணி பார்க்குறேன். நான் ஃபோன் பண்ண உடனே உடனே ஒரு 2 ரிங்கு 3 ரிங்கில் எடுத்தாலும் என் மேலே மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அவள் மட்டும் ஃபோனை எடுக்கலை, அவளுக்கு இருக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாட்சாயணி இருந்துக்கிட்டு ஃபோனை போட அவ வந்துக்கிட்டு ஃபோனையும் எடுக்கலை. பார்த்தீங்களா அவளுக்கு திமிரை, இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம இதில் வந்து பொழைச்சி வந்தவ நம்மளே மதிக்க மாட்டேங்கிறாள், சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாட்சாயணி இருந்துக்கிட்டு அமைதியாக தான் இருக்காங்க. ஆனாலும் இந்த பைரவி இருக்காங்களா ஏற்றி ஏற்றி விட்றாங்க. பார்த்தீங்களா இவ என்னென்ன பாடுபத்துறான்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் அவளுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு அவள் பரவாயில்ல நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. ஆனால் அவள் ஏதாச்சும் ஒன்று நினைக்கிறாளா? எதுவுமே இல்லை. அவள் இஷ்டத்துக்கு உங்களையே மதிக்கல, என்ன எங்கே மதிக்க போகிறா அப்படின்னு சொல்ல அந்த தாட்சாயணி இருந்துக்கிட்டு அப்படியா இருக்கு அவளுக்கு சங்கதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் நோடு ஒன்று அனுப்புகிறாங்க. ஈவினிங் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த அஞ்சலி வந்து இன்னும் அதை பார்க்கவே இல்லை. சாயந்தரமாக வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னது இது தாட்சாயணி ஏதோ மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னவா இருக்குன்னு போய் பார்க்கலான்ட்டு போகிறாங்க. அப்போ தான் இவங்க வீட்டுக்கு போகிறது தெரியாத அந்த தாட்சாயணி இருந்துக்கிட்டு பைரவிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பைரவி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லா சொத்து பற்றி எல்லாத்தையும் என் பேரில் மாற்றியாச்சு, நீங்கள் கவலையே படாதீங்க, இன்னும் எண்ணி ஒரே வாரத்தில் அவங்க 2 பேரும் வீட்டை விட்டு வெளியே போகிறது உறுதி, அது நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, சரிங்க நல்லதான் இப்படி நடந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இன்னொரு பக்கம் என்னடா இது நம்ம நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே வந்து பேசிட்டு இருக்காரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இது எல்லாத்தையும் வெளியே நின்று ஏற்கனவே ஒட்டு கேட்டுட்டு இருக்கேன் அந்த அஞ்சலி. அவ வந்துக்கிட்டு அந்த கார்த்தி பேரில் இருக்கிற சொத்து எல்லாத்தையும் நம்ம பேரில் மாற்றுறதுக்கு நான் அப்போவே ஸ்டெப் எடுக்கலாம்னு சொன்னேன், நீ தான் வேண்டாம் ஏதோ பாவமாக போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் இப்போ பார்த்தியா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆச்சுங்க அப்படின்னு கேட்டால், அதுவா சர்வர் ப்ராப்ளம்ன்றாங்க, அந்த இவர் கையெழுத்து போடுறவர் இல்லைன்றாங்க, என்னென்னவோ கதை கட்டுறானுங்க. இவனுங்கெல்லாம் இப்படி பேசிகிட்டு இருந்தால் நம்ம எப்படி பொழைக்கிறது சொல்லு, எப்படி அந்த சொத்தை பிடுங்குறது, நம்ம சொத்தோட இணைக்கிறது, நம்ம எப்படி இன்னும் பெரிய ஆகிறதுன்னு தான் பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு இனிமேலும் பாவம் இவங்க பொழிச்சுன்னு போகிறாங்க, பாவம் அவங்க பொழிச்சுன்னு போகிறாங்க அப்படின்னா கடைசியில் நம்ம நாக்கு வலிச்சுன்னு போக வேண்டியதான், ஒன்றுத்துக்கும் இது இல்லாமல். அதனால தான் எப்போவுமே உஷாராக இருக்கணுன்றது. அதை விட்டுட்டு இவங்களுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுங்க, கடைசியில் நம்ம தான் எதுவும் இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த SSK சொல்ல உடனே அது எல்லாத்தையும் கேட்டுக்கிறா இந்த அஞ்சலி. அவளுக்கு சரியான ஷாக்கு மேலே ஷாக் ஆயிடுது. ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலும் இவங்க பண்ணது எல்லாமே ரொம்ப ஓவருங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த அஞ்சலி மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அவள் யாரையும் மதிக்காமல் என்கிட்ட தான் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவள் ஆடிட்டதுனால தான் இப்போ அவளுக்கே ஆப்பு ரெடியாக வந்துச்சு. இவன் ஒழுங்காக இருந்ததா ஏன் அவளுக்கு அந்த நிலைமை? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, யாரையும் எதுலையும் எப்போவுமே விட்டு கொடுக்கக்கூடாது. எந்த விஷயத்துலையுமே எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதாங்க மறுபடியும் நமக்கும் பண்ணுவாங்க. நம்ம வந்து சொல்ல கொட்டிட்டு அவங்க கொடுக்குறவங்க நெல்லை கொடுக்கணுன்னா எப்படி ஆகும் சொல்லுங்கள். அதனால தான் அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க நம்ம பெரிய ஆளுங்க. ஸோ நெல்லை கொட்டிட்டு அள்ளலாம், ஆனால் சொல்ல கொட்டிட்டு அள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் எப்போவுமே பேசுகிறப்ப கொஞ்சமாச்சும் நிதானமாக பேசணும். அதை விட்டுட்டு நான் தான் பெரிய ஆளுன்னு பேசினா பின்னாடி பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு தான் முடிக்கணும். எப்போவுமே நிதானம் நிதானம் நிதானம், அது மட்டும் பெரிய இதுங்க. பொறுமை அப்படின்றது எருமையோட பெருசுங்க. எருமை என்னதான் ஆட்டம் போட்டாலும் அது மழை பெஞ்சா கூட அமைதியாக தான் நின்றுருக்கும். அந்த மழையை கூட அது வந்து திரும்ப அடிக்கணும்னு நினைக்கிறதுல அந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாத்தையும் கடந்து போயிடணும். மழையை பார்த்து நாய் குலைச்சா நாய் குலைக்குமா இல்லை மழை குலைக்குமா? அதை மட்டும் நினச்சிக்கிட்டு எல்லாரும் தனித்தனியாக போயிட்டா யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட இலக்கியா சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி வந்து அந்த சொத்தை இழந்துட்டு நடு ரோட்டில் நிற்க போகிறாளான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.